ஆ ஹலோ, ஆ சொல்லுமா.
ஐயா நல்லா இருக்கியா ஐயா?
இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
செய்தியெல்லாம் போடுறாங்க, ஏதோ வெயில் அதிகமா இருக்கா நீ இருக்கிற இடத்த. அப்படியா?
அது வெளியம்மா, இங்க ஏசி கூட்டி வச்சிருக்காங்க, கூலிங் தாங்க முடியல.
அப்படியா? சரி, நீ ஏசி ரூம் தானே, என்ன சொல்லியிருக்கலாம் ஆல்ரெடி. டொக்கு டொக்குன்னு ஏதோ சவுண்ட் கேட்கியா என்னது?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, ஏசில கண்டென்சர் போயிட்டு அது மாத்தணும். மேனேஜர் சொல்லியிருக்கேன் நானு, அவன் வந்து பார்த்துட்டு சொல்லுதான் இருக்கான்.
ஆ மாத்த சொல்லிரு, மாத்த சொல்லிரு, உடனே மாத்த சொல்லிரு. சரியா, நீ இது கஞ்சி அது கருவாடு கருவாடுலாம் சாப்பிடு. கருவாடுலாம் கிடைக்குமாங்க?
நீ அம்மா கிடைக்குமா?
ஆ அதுக்கு அது மட்டும் சாப்பிடு. இந்த பீஸா இது என்னது குறுக்கா பர்கரு, ஆ அதுலாம் சாப்பிடாத.
கேட்டாலும் கிடைக்காது.
என்னது?
இல்ல இல்லம்மா, கேட்க தருவாங்க நிறைய, இல்ல வேண்டான்றேன் நானு. ஆமாம்மா, நீ சாப்பிட்டீங்களா?
உன் தம்பிக்காரன் இருக்கான் பாரு, கோலசடப்பையன். உங்க அப்பாவுக்கு நல்ல மீன் குழம்பு நல்லா சாப்பிடுவான்னு பிடிக்கும்னு மீன் குழம்பு வச்சேன். மீன் குழம்பு தனியா எங்க வச்சிருக்கேன்னு சொல்லி தூக்கி பின்னாடி கொண்டு கொட்டிட்டு வந்துட்டான். நான் தாரி பையன் கொலசடப்ப கையில மாட்டணும் கூண்டுட்டேன். நாங்களே ரெண்டு வாங்க வாங்கினோம், குண்டில ரெண்டு போடு போட்டேன், போயிட்டான் வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏமா அவன் சின்ன பையன், அவனை போட்டு ஏமா ஏசிட்டு இருக்க? தம்பி ஏசாத மணின்னு அவனுக்கு என்ன தெரியும்?
இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி உங்க காலையில இருந்து சாப்பிடாம கிடக்க நான்? ஆ அவனை கூடிய அவன் ஒரு பையன். ஆனா நீ இல்லாம வீடு வீடு மாதிரியே இல்லையா என் ராசா. எவ்வளவு அழகா கல கல கலக்கன்னு சிரிப்ப. நீ இல்லாம வீடு வீடு மாதிரியே இல்லையா. பார்க்கணும் போல ஆசையா இருக்கியா, வாரையா வீட்டுக்கு?
அப்படியாம்மா, நான் வந்துட்டேம்மா. நானும் உங்களை பார்க்க வேண்டியா இருக்க முடியலம்மா, நானும் வந்துருந்தேம்மா.
இல்ல பூ வேண்டாம் பூ வேண்டாம் பூ, நீங்க வந்தா லோனுக்குன்னு அடைக்க முடியாத பூ. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் எடுத்திருக்கு, இஎம்ஐ மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா. நீ வந்தாங்க செட் ஆகாது ஐயா. சும்மா சொல்லுவேன், அப்பப்ப சொல்லுவேன், சொல்லிக்கிற வேண்டியதான். இல்லாம நல்லா இல்ல உன் பேரு சொல்லாம நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். நீ அதை புரிஞ்சு கூட கொஞ்சம் சம்பாதிச்சு அனுப்பணும். இஎம்ஐ கேம்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வா, இப்பெல்லாம் வரணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காத. இப்போ அப்புறம் ஒன்றும் கிடையாது, வாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் குடும்பத்தோட தூ தூக்கில் தான் தொங்கணும். சரி வைக்கேன். ஆ ஆ வை ஏ வை வை போன வை வை வை.